தலைவா உட்பட விஜயின் பல படங்கள் பெரும் சிக்கலில் மாட்டிய போது விஜயை பற்றி ஏகப்பட்ட நெகட்டிவ் செய்திகள். விஜய் படங்களுக்கு மாஸ் காட்ட வேண்டும் என்பதற்காகவே SRI MEDIA TAMIL channel நண்பர்களுக்கு வணக்கம். விஜய் நாளைய தீர்ப்பு படம் தொடங்கியதிலிருந்து தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சி தொடங்கும் வரையிலும் விஜயின் வாழ்க்கையில் பெரிதாக எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது நிம்மதியின்றி அல்லாடும்படி தினம் தினம் ஒரு பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் விஜய் என்கிறது பனையூர் தமிழக வெற்றிக் கழக வட்டாரமும் மூத்த பத்திரிகையாளர்கள் வட்டாரமும். விஜய்க்கு ஏன் இந்த நிலை என்று விசாரித்தால் அதற்கு புஸ்ஸி ஆனந்தின் வருகைக்கு முன்பின் என்கிற கதையை சொல்கிறார்கள். விஜயின் இத்தனை பெரிய வளர்ச்சிக்கு S A Chandrasekhar, P T Selvakumar என்கிற இருவரும் ஆளுமைகள் இருந்தார்கள். அப்போது அவரின் வளர்ச்சிக்கு இந்த இருவரின் பங்கும் அளப்பரியது. மற்ற தயாரிப்பாளர்களும் விஜயை வைத்து படம் எடுக்கும் அளவிற்கு வளர்த்து விட்டவர் S A Chandrasekhar என்றால் விஜய் ஸ்டார் அந்தஸ்தை எட்டுவதற்கு பி டி செல்வகுமார் அத்தனை பாடுபட்டவர். இயக்குநர் விக்ரமனின் பூவே உனக்காக திரைப்படத்தில் நடிக்க பிரசாந்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாகிவிட்டது என்று தெரிந்தும் போராடி அந்த படத்தில் விஜயை நடிக்க வைத்தவர் பி டி செல்வகுமார் தான். காதலுக்கு மரியாதை படத்தில் முதலில் நடிக்க கமிட்டானவர் பிரசாந்த். அந்த படத்தில் விஜயை நடிக்க வைக்க போராடினார் பி டி செல்வகுமார். பாசிலை சந்திக்க பிரசாந்தின் தந்தை நடிகர் தியாகராஜன் கேரளா சென்றிருக்கிறார் என தெரிந்ததும் கேரளாவுக்கு தானும் நேரில் சென்று போராடி விஜயை அந்த படத்தில் நடிக்க வைத்தவர் பி டி செல்வகுமார். அந்த படத்தின் வெற்றி அவரை எத்தனை உயரத்துக்கு கொண்டு போனது என்பது அனைவரும் அறிந்ததுதான். அது மட்டுமல்லாமல் ப்ரண்ட்ஸ் படம் உட்பட பல படங்களுக்கு லைன் ப்ரொடியூசராகவும் இருந்துள்ளார் செல்வகுமார். rajini, kaml, விஜய், ajith படங்கள் உட்பட நூத்தி இருபத்தி ஐந்து படங்களை தன் முயற்சியால் ரிலீஸ் செய்தவர் பி டி செல்வகுமார் தான். தலைவா உட்பட விஜயின் பல படங்கள் பெரும் சிக்கலில் மாட்டிய போது அதற்காக பி டி செல்வகுமார் நடத்திய போராட்டம் பெரியது. பி டி செல்வகுமார் விஜய்க்கு மக்கள் தொடர்பாளராக இருக்கும் வரையிலும் விஜயை பற்றி நெகட்டிவாக பெரிதாக எந்த ஒரு செய்தியும் வெளியானதில்லை. ஆனால் அவர் வெளியேறியதிலிருந்து விஜயை பற்றி ஏகப்பட்ட நெகட்டிவ் செய்திகள் தினம் தினம் வந்த வண்ணம் இருக்கின்றன. குடும்ப ரகசியம், வியாபார ரகசியம் என்று விஜயின் பர்சனல் விவகாரங்கள் எல்லாம் இப்போது வெளியே பரவி விடுகின்றன. பி டி செல்வகுமார் இருந்த வரையிலும் விஜயை பற்றி இது மாதிரியான செய்திகள் எதுவும் வெளியே வந்ததில்லை. இதையெல்லாம் விஜய் ஏன் நினைத்து பார்க்கவில்லை என்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள் அவரின் நலம் விரும்பிகள். ஏவிஎம், விஜயா புரொடக்ஷன்ஸ் உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கும் சிம்ரன், அசின் உள்ளிட்ட நடிகைகளுக்கும் மக்கள் தொடர்பாளராக இருந்தவர் பி டி செல்வகுமார். சுக்ரன் திரைப்படம் மூலம் நடிகர் விஜய் ஆண்டனியை திரைக்கு கொண்டு வந்தவர். சிக்கலில் இருந்த தென்மேற்கு பருவக்காற்று வீச காரணமாக இருந்தவர் பி டி செல்வகுமார். அதன் மூலம் விஜய்சேதுபதி என்ற அபாரமான கலைஞன் கிடைத்தார் தமிழ் சினிமாவுக்கு. பல சிக்கலில் இருந்த விஷாலின் இரும்புத்திரை திரைப்படத்தை போராடி ரிலீஸ் செய்ய வைத்தவர் பி டி செல்வகுமார் தான். விஜய் படங்களுக்கு மாஸ் காட்ட வேண்டும் என்பதற்காகவே பல தடைகளை தாண்டி அனுமதி கிடைக்காத போதும் போலீசில் போராடி வடபழனி நூறடி ரோட்டில் விஜயின் ஒவ்வொரு படத்திற்காகவும் சாரட் வண்டியில் படப்பெட்டியை கொண்டு வந்தவர் பி டி செல்வகுமார்.
அதனால் தான் ஆயிரம் யானைக்கு சமம் பி.டி.செல்வகுமார் என்று பாராட்டுவார் S. A.Chandrasekhar. அது மட்டுமல்லாமல் விஜய்க்கு முதன்மை தளபதியாக இருந்தவர் பி.டி.செல்வகுமார். அந்த முதன்மை தளபதி இல்லாமல் இன்றைக்கு விஜயின் நிலைமை சரியில்லை என்று வருத்தம் கொள்கிறார் S A.Chandrasekhar. Pussy Anand மற்றும் தற்போது விஜயிடம் இருக்கும் நபர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் போட்டுக் கொடுத்துக் கொண்டும் அதனால் விஜய்க்கும் பல சிக்கல்களை ஏற்படுத்திக் கொண்டும் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலும் கூட விஜய் ஏன் பி.டி.செல்வகுமாரை நினைத்து பார்க்காமல் இருக்கிறார் என்கிறார்கள் அவருக்கு நெருக்கமான சிலர். புலி படத்தை விஜய் சொல்லித்தான் தயாரித்தார் பி.டி.செல்வகுமார். அந்த படத்தின் கதை தேர்வும் கூட விஜய் எடுத்த முடிவுதான். படத்தை தயாரித்தது மட்டும்தான் பி.டி.செல்வகுமார். இத்தனைக்கும் அந்த படத்தை பிரம்மாண்ட படமாக காட்ட வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீதேவி உள்ளிட்ட பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகளை படத்திற்குள் கொண்டு வந்தார் பி.டி.செல்வகுமார். இயக்குநரால் தான் அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அப்படியும் கூட அந்த படத்தால் தயாரிப்பாளருக்கு தான் நஷ்டமே தவிர விஜய்க்கு எந்த நஷ்டமும் இல்லை. அந்த படத்தில் விஜய்க்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் இருபத்தைந்து கோடி ரூபாய். பி.டி.செல்வகுமார் செய்த அந்த படத்தின் பிரம்மாண்ட விளம்பரங்கள் விஜயின் அடுத்த பட சம்பள மார்க்கெட்டை உயர்த்தியது. புலி படத்திற்கு அடுத்த படத்தில் நடிக்க ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினார் விஜய். நியாயமாக பார்த்தால் விஜய் பி.டி.செல்வகுமாருக்கு நன்றிதான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த படம் தோல்வி படம் என்றானதும் ஏன் பி.டி.செல்வகுமாரை வெளியே அனுப்பிவிட்டார் விஜய் என்று கேட்கிறார்கள் அவருடைய நட்பு வட்டாரத்தினர். புஸ்ஸி ஆனந்த், வெங்கட்ரமணன், ஜான் ஆரோக்கியசாமி உள்ளிட்டோரால் தினம் தினம் பிரச்சனை சர்ச்சை என எழுந்து நிம்மதி இழந்து விஜய் தவிக்கும் நேரத்தில் தான் பி.டி.செல்வகுமார் எங்கே, அவர் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்காதே என்று தேடுகின்றனர் தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள். எஸ் ஏ சந்திரசேகருக்கும் விஜயின் தொண்டர்களுக்கும் மூத்த பத்திரிகையாளர்களுக்கும் தெரிந்த பி.டி.செல்வகுமாரின் பெருமை ஏன் விஜய்க்கு மட்டும் தெரியாமல் போனது என்று கேட்கும் பலரும் அதை விஜய் உணரும் காலம் விரைவில் வரும் என்கிறார்கள். இருபத்தி ஏழு வருடங்கள் விஜயின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட பி.டி.செல்வகுமார் புலி படத்திற்கு பிறகு தனது சொந்த ஊரான கன்னியாகுமரி சென்று கலப்பை மக்கள் இயக்கம் என தொடங்கி பல்வேறு சமூக நலப்பணிகளை செய்து வருகிறார். சேதமடைந்திருந்த முப்பத்தைந்து அரசு பள்ளிக்கூடங்களை சீர்திருத்தி கொடுத்திருக்கிறார். பத்தாண்டுகளுக்கு மேலாக சமத்துவ பொங்கல் விழாவை நடத்தி வருகிறார். கன்னியாகுமரி மாவட்ட மக்களிடையே பெரிதும் நன்மதிப்பையும் சம்பாதித்து வைத்திருக்கிறார். இத்தனை ஆளுமை மிக்க மனிதரை வெளியேற்றிவிட்டு விஜய் ஏன் இப்படி தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று கேள்வி எழுப்புகிறார்கள் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள்.
இந்த கூட்டத்தில் இருக்கும் அனைவரும் வாழ்க. அகஸ்தீஸ்வரம் ஒன்றியம் தலைவர் செந்தில் அவர்கள் வாழ்க.